முன்னாடி ஒரு ஆள் அறிவு ஆசான், தமிழ் தேசிய அரசியலின் தந்தை என் தகப்பன் மணியரசன். அந்த
எதுக்கு தான் இந்த காலனி அசோசியேஷனில் பிரசிடென்ட் ஆனன்னு தெரியலைங்க. நேற்று ஒரே அலப்பறைங்க. எல்லாம் மீட்டிங்கை போட்டு உட்காந்தா நம்ம காலனியில் ஒரு நாய்க்கு அவார்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோமுங்க. அந்த நாய்க்கு கொடுக்குற அவார்டை என்ன பேரில் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரே அலப்பறையாக போச்சு. ஐயோ சாமி, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேராக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான் பார்க்கிங் டாக் பைட் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுக்கலாங்கிறான். இன்னொருத்தர் ஏய் அப்படி டாகுனால சொல்லக்கூடாது, செக்யூரிட்டி அப்படி சொல்லுங்க. அவார்டு கொடுக்குற நாய் எதுன்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அந்த நாய்க்கு என்ன பேரில் அவார்டு கொடுக்குறதுங்கிறதுல தான் இவ்வளோ கன்ஃபியூஷன். இப்படி ஒவ்வொருத்தங்களும் கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகி நம்மளையும் டென்ஷன் பண்ணி விட்டாங்களா. உடனே நான் என்ன பண்ணேன், அந்த நாயவே வர சொல்லி உனக்கு என்ன அவார்டு வேணும்னு சொல்லு அப்படின்னு கேட்டேன். அந்த நாயும் அழகாக இரண்டு காலில் நின்று, அந்த நாயும் தமிழ் தேசியத்தின் பெரியார் அப்படின்னு அவார்டு கொடுங்கன்னு சொல்லுது. உடனே அதப்பா கொஞ்சம் கேவலமாக பற்றி, ஏன் மணியா உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கணும் தான் நினச்சேன். ஆனால் சத்தமாக கேட்டு போட்டேன். அப்படி என்னத்தை தான் குறைச்ச அப்படின்னு கேட்டேன். நாங்கள் தமிழ் இந்துக்கள்னு ஒரு புத்தகத்தை எழுதுனேன். அப்படியா மணியா, ஆ இதுக்கு எதுக்கு உனக்கு பெரியாருன்னு பட்டம் வேற அப்படின்னு கேட்டேன். அப்புறம் சில்லற பையன் சீமான தானே தமிழ் தேசியத்தின் அடையாளமாக எடுத்து ஏற்றுக்கிட்ட, அட இதுக்கு எதுக்குடா பெரியாரோட பேர் வச்சு உனக்கு அவார்டு, இதுக்கு சில்லறையை ஏற்றுக்கொண்ட மணியன் அப்படின்னு வைக்கலாமே. மணியை உடனே தலையை சொரிஞ்சு போட்டு, அது வைக்கலாம், நமக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு, அதனால கொஞ்சம் பெரியார் அப்படின்னு வைக்கலாமேன்னு பார்த்தேன். சரி மணியை இவ்வளோ கேட்குறானே, அதனால் தமிழ் தேசியத்தின் பெரியார் அப்படின்னு ஒரு அவார்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நீ ஏன் அதுக்கான டிசைனும் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டேன். உடனே பின்னங்கால் பெடனில் அடிக்க டிடிபி சென்டரில் போய் உட்காந்துக்கிட்டு, ஏலே தம்பி தம்பி எனக்கு அவார்டு கொடுக்குறவங்கடா பெரிய அவார்டுறா, தேர்ட்டி இன்ச்சுக்கு டுவெண்ட்டி இன்ச்சுன்னு ஒரு பெரிய ஃப்ரேமை போடுற மாதிரி டிசைன் பண்ணி கொடுறா தம்பி. என்னோட பழைய ஃபோட்டோ ஒன்று இருக்குது தம்பி, இந்த பக்கம் லைட்டிங் அடித்து அப்படியே சிலுக்கு மாதிரி நிற்பேன், அந்த ஃபோட்டோ போடுறா தம்பி. அப்புறம் என்ற பேர் மணியரசன், அது அப்படியே கொஞ்சம் புது புது ஃபாண்ட்ல எல்லாம் பெரிய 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 லெட்டரில் போடு தம்பி. அப்படியே பின்னாடி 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 ஒரு ஆயிரம் மணியரசன் வர மாதிரி த்ரீ டி எஃபெக்டில் பேர் போடு தம்பி. இந்த இந்த ரஜினிக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, டுடு டுடுன்னு டுடு டுடுன்னு அப்படின்னு முன்னாடி பின்னாடி வந்துட்டு போகுமே, அது மாதிரிலாம் பண்ணி கொடு தம்பி. ஏன் மணியா நீ சொல்கிறதெல்லாம் வீடியோவில் தான் பண்ண முடியும், இப்போ பண்ணுறது போட்டோவில் இது என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? அப்படியா, சரி சரி. அப்போ இந்த தமிழ் தேசியத்தின் தந்தை பெரியார் அப்படிங்கிற அந்த பேரை நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஜிகுன்னு நல்லா க்ளோ அப்படியே க்ளோ ஆகிற அளவுக்கு எதா பண்ணி போட்டு கொடு தம்பி. அப்புறம் கிளிட்டரிங் கிளிட்டரிங் லேமினேஷன் அது வந்து நீயே பண்ணிடுவியா சிஸ்டமில், இல்லை அந்த ஃப்ரேம் பண்ணுறவங்க தான் பண்ணி கொடுப்பாங்களா? ஏன் மணியா, நான் பண்ணுறது கம்ப்யூட்டர் டிசைன்டா, கிளிட்டரிங் லேமினேஷன்லாம் அவங்க தான்டா போட்டு கொடுப்பாங்க. சரி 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 சரி, கோச்சுக்காத கண்ணு, நானே பேர் போட்டது தமிழ் தாஸ் த தமிழ் தேசியத்தின் பெரியார்னு, அப்போ அது எவ்வளோ க்ளோவாக நானே கொண்டு வரணும். கோச்சுக்காத தம்பி, பண்ணி கொடு தம்பி. ஆட டிசைன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தம்பி திடீர்னு இவரை திரும்பி பார்த்துட்டு, அப்படி எண்ணத்துல புடுங்கினேன் இந்த பேர் கேட்குது அப்படின்னு மூஞ்சுக்கு நேராக பார்த்து கேட்டு போட்டானுங்க. மணி எனக்கு கை காலில் வேலை வேலைன்னு வேலை போச்சு. அப்புறம் கேட்டேன், இந்த ஈரோட்டு ராமசாமி நாயக்கரை எதுக்குடா தந்தை பெரியார்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆட மணியா, அவர் வந்து என்னை இப்படி கூப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. புடு அவரை பிடிச்சவங்க அவளை ஃபா அவரை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் அவருக்கு அந்த பேர் வச்சாங்க. அவர் அவரை எதுக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்குறியாக்கு, நல்லது பண்ணுறவங்க பின்னாடி போகத்தாண்டா செய்வாங்க மக்கள். சரி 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 சரி. ம் இந்த தமிழ் தேசியத்தின் பெரியார், சரி என்ன ஒன்று எத்தனை நாள் சொல்லுவாப்ப? இந்த சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமா மரியாதை இல்லாமல் பேசு அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, சீரியஸாக தான் கேட்குறேன். என்னத்தை நீ கிழித்தாய் என்பதற்காக தமிழ் தேசியத்தின் பெரியார்னு உனக்கு பட்டத்தை கொடுத்து கிழிச்சாங்கன்னு நான் கேட்குறேன். ஹோ மணியா, இந்த லாஜிக் யோசிக்கவே இல்லை. நீ பெரியாரை திட்டினதுக்காக உனக்கு பெரியார் பட்டம் கொடுத்துருக்காங்களோ? அப்புறம் அனைவரையும் சமமாய் பாப்பான் பாப்பான் அப்படின்னு சொன்னான்ல உன் சிங்கம் பையன், அதான் சீமானே, அவன் கொடுத்த பட்டமாக்கு.
சொல்றேன், திராவிட இயக்கத்தை ஏற்காதவர்கள் தமிழ் தேசியவாதிகள் இல்ல. நீங்க வெளிப்படையா சொல்லுங்க.
நான்
அதாவது தமிழர் தேசிய இயக்கம், நெடுமாறன் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்கம் தமிழ் தேசிய கட்சியா இல்லையா?
இந்த வர
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழர் தேசிய இயக்கமா இல்லையா? சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லிடுங்க.
இந்த வரையறுப்பை ஏற்று இல்ல இல்ல தவறா தான் நினைக்கிறாங்க.
நீங்க எல்லாம் ஒண்ணுன்னு தப்பா நினைச்சுக்க போறாங்க எல்லாரும்.
நாங்கெல்லாம் ஒண்ணு கிடையாது.
மகிழ்ச்சி.
பெரியாரை திட்டினா உன்னை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாங்க, அப்படித்தான் மணியா. இதில் பெருசாக ஊதி பெருசாக சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரியார் செய்த வேலையை அவர் செய்யவே இல்லைன்னு சொன்னதுக்கு தான் இந்த அவார்டு உனக்கு. நீ ஏதாவது நல்லது பண்ணி இந்த அவார்டு வாங்குவேன்னு பார்த்தா நல்லது பண்ணவர் அது பண்ணவே இல்லைன்னு மேடை ஏறி சொல்லி போட்டு அந்த அவார்டை வாங்குறியே. ஆக்சுவலாக கை நடுங்கணும், வாய் கூஷணும். இந்த அவார்டு வாங்குறப்ப உடம்பெல்லாம் கூனி குறுகி போய் நிற்கணும். இதை கொண்டு போய் வீட்டில் மாட்டினேன்னா ஆ நீங்கள் வாட்டுவீங்க மணியா, உங்களுக்கு சூடு சொரணேன்னு ஏதாவது இருந்தா தானே. அது சரி மணியா, சீமானோட அண்டர்வேரை துவைக்கிறதுக்கு உனக்கு மூர்த்திக்கெல்லாம் பயங்கரமான போட்டி போல தெரியுது. ஆனால் இந்த சீமான் இருக்கானே சீமானே, அவங்க இல்லாடிதான்பா. அமைதிப்படை படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு பார்த்தோம்னா இன்னைக்கே அதை நடத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆக்சுவலாக அதில் இருக்க அந்த கேரக்டரே அவன்தான் போல. அந்த தேங்காய் பொறுக்கிற அமாவாசை கதைப்படி பார்த்தா பிச்சைக்காரனாக தான் வரான். அப்புறம் ஏற்கனவே ஒரு தாயம்மாவை தாயம்மாவாக வச்சுருக்கான், அதுவும் மேட்ச் ஆகுது. தாயம்மா இவனுக்கு ரசிகையாகி அல்வா கொடுக்குறாங்க, கேக் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கதை மொத்தமும் இவனோட ரியல் ஸ்டோரி போலவெல்லாம் இருக்குது. இதுக்கு இடையில தான் அந்த படத்தில் வர மாதிரி அதையும் பண்ணிடுறான். அது வரைக்கும் கரெக்டு தான். அதுக்கப்புறம் காளிமுத்து பிள்ளைய அது இது அந்த ராஜா பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறான், அதுவும் பக்காவாக பொருந்துது. முதல்ல எந்த மணியங்கிட்ட வந்து அண்ணன் அண்ணன்னு பேசிக்கிட்டு இருந்தானோ இப்போ அந்த மணியனே வந்து இவனோட அன்றை வேற கசக்கி போடுற நிலைமை ஆயிடுச்சு. ஏலே மணியா, பாத்தியா சீமாங்கதையும் இதுவும் எம்புட்டு தராசுல போட்டால் மேலே கீழே ஏறி இறங்கவே இறங்காது. எனக்கு தெரிஞ்சு அமாவாசை கதையை விட உங்கள் கதை தான் பக்காவாக மேட்ச் ஆகுது. மணியப்பா மணியப்பா மணியப்பா, நீ தமிழ் தேசியத்தின் தந்தை மணியப்பா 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 அப்படின்னு ஒன்றகிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தவன் இப்போ சீமானோட அன்ற வேற துவைக்கிறதுக்கு தமிழ் தேசியத்தின் பெரியார் நம்ம மணியே. பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு இந்த பாப்பாம் பாரதி ஏதோ பாடி போட்டிருக்கானாமா. அந்த பாட்டு நோக்கே உல்டாவா வர்றதப்பா. தமிழ் தேசியத்தின் பெரியார் மணியரசன், உனக்கு நீயே பட்டத்தையும் கொடுத்துட்டு நீயே டிசைன் பண்ணி நீயே ஃப்ரேம் போட்டு நீயே மேடையில் இன்னொருத்தங்க கிட்ட கொடுத்து வாங்குறதுக்கு. சரி, அடுத்த வாரம் எங்கள் காலனி அசோசியேஷனில் சிறந்த நாய்களுக்கான பட்டம் கொடுக்குறோம், வந்து வாங்கிட்டு போயிருங்க. Best barking dog is none other than MANIYARASAN அப்படின்னு ஒரு அவார்டு போட்டுருவோம். ஆ பாத்தியா, அடுத்த வாரம் கொடுக்க போகிற அவார்டை தப்பாக சொல்லிட்டேன் பாத்தியா? இப்போ அந்த அவார்டை கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்க. Best barking dog is none other than Tamil தேசியத்தின் பெரியார் பே மணியரசன். ஓகேவா இந்த அவார்டு? ஆனால் டுவெல் பை எயிட் தான் ஃப்ரேம் போட்டு கொடுப்பேன், அதுக்கு மேலேலாம் என்னால் முடியாது. அப்புறம் கூகுளில் என்ன படம் கிடைக்குதோ அதுதான் எடுத்து போடுவேன். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த லைட்டிங்கோட சிலுக்கு மாதிரி நிற்கிற படமெல்லாம் எடுத்து போட மாட்டேன். ட்ரெயின் காசு தான் கொடுப்பேன். இந்த ட்ராவல்ஸ் கீவல்ஸ் ஏதாவது பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது, அவ்வளோதான் பார்த்துக்க. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேயே பாத்ரூம் இருக்குது, குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு பல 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 பலன்னு வெளியே வந்து நின்னா ஒரு ஆட்டோ அனுப்புகிற ஏறி வந்து அசோசியேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து சேர்ந்துரு. அப்புறம் வர்ற வழியில் லக்ஷ்மி மில்ஸில் இருக்க லக்ஷ்மி மெஸ்ஸில் நாலு இட்லி தின்னு போட்டு வந்துரு. நான் நாலு இட்லிக்கு தான் டோக்கன் போட்டு வந்திருக்கிறேன். நேராக மீட்டிங்க்கு வர அவார்டு கெட்டிங்கு ரிட்டன் கோயிங்கு. ஓகே, இதுக்கிடையில you want to park. நீ என்னென்ன தெரியுமா பார்க்கணும்?
சொல்லியா கொடுக்கணும். எங்கள் பெரியாரை திட்டி பேசினாதான் அவார்டு கிடைக்கும்னு திட்டி பேசிக்கிட்டே இருந்த மணியை மீண்டும் திட்டி பேசிக்கிட்டே தான் இருப்பார். ஏங்க அந்த மணியரசனை பற்றி பேச ஆரம்பித்தா எங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் ஐயோ அவர் யார் தெரியுமா, என்ன இப்போ எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா அப்படிலாம் தான் கேள்விப்பட்டுக்கிறேன். அப்படியெல்லாம் அன்னைக்கு இருந்திருக்காரு மணியரசே. அப்பேற்பட்ட மணியரசன் சில்லற பையன் சீமாங்கூட சேர்ந்து சில்லறைக்கு ஆசைப்பட்டு சில்லறத்தனமான வேலைகளை சில்லறத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏமணியா வாழ்க்கையில ஏதாவது விளங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த அமைதிப்படை படத்தில் வர அந்த கிளைமேக்ஸ் சீன் மாதிரி கடைசியாக ஒரு தடவையாவது உண்மையை பேசுங்க. என்னன்னு சொல்லி தட்டா? ஏ சைமா, ஒன்றட்ட ஒன்று பேசணும். படத்தில் மணிவண்ணன் சொல்லுவார், அம்மாவாசை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அதுக்கு நம்ம சத்யராஜ் சொல்லுவார், அதான் அம்மாவாசைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன பேசு. அதே மாதிரி நீயும் சொல்லலாம், சைமா ஒன்றகிட்ட ஒன்று பேசணும். அதுக்கு அவன் சொல்லுவான், அதான் சைமன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன பேசு அப்படின்னு சொல்லுவான். கடைசியாக புன்னகையோட நீ திருந்தின மாதிரியே அவன் திருந்ததுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவல்ல, அதாவது சைமன் திருந்துறதுக்கு, அதை புன்னகையோடையே சொல்லி போடு. அது அதுக்கு நீ என்ன சொல்லணும் அப்படின்னு நான் புன்னகையில் சொல்ல முடியாதுல்ல, அதை நீ தான் சொல்லணும். நான் என்ன சொல்லலான்னா, நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கன்னு சொல்லலாம். அதான் சொல்லிட்டேன்ல, பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.